உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து இன்று நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு சாணம், புற்றுமண், மஞ்சள், வெல்லம், எருக்கம் வேர், சந்தனம் ஆகியவற்றால் பிள்ளையார் உருவம் செய்து வழிபட்டார் அனைத்து விதமான நலன்களும் பெற்று மோட்சம் அடை என்று விநாயகர் புராணம் கூறுகிறது. அன்பர்கள் சிந்தித்து தியானித்து அவரை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 1/8/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி 16வது நாள். இன்றைய விசேஷம் பிரதோஷம். நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் வெள்ளி விமானத்தில் பவனி. திருத்தணி முருகன் தெப்பம். தாய்ப்பால் வாரம் தொடக்கம். காகித தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி துவாதசி மாலை 5:17 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் மதியம் 12:47 வரை. யோகம் மரண யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம் அனுஷமாகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி viruchagam ராசியாகும்.
இன்றைய நாளிலே யாரெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது அவர்களுடைய திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு, இடைக்காட்டு சித்தர் எந்த மூன்று தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும் என்று கூறுகிறார். இளிச்சவாயன் யார் தெரியுமா? சித்தர்களின் ஒருவரான இடைக்காடரிடம் சில பக்தர்கள் பெருமாளின் அவதாரங்களிலே உங்களுக்கு பிடித்த மூன்று அவதாரங்களை சொல்லுங்கள், அவரையே நாங்கள் வழிபட விரும்புகிறோம் என்றனர். உடனே இடைக்காடா அவர்களிடம் ஏழை, இடையன், இளிச்சவாயன் இவர்களை வணங்கி திருவிழா கொண்டாடுங்கள், உங்களை துன்பம் நெருங்காது என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அவர் சொல்லியதன் விளக்கம் இதுதான். ஏழை என்பது ராமனையும், இடையன் என்பது கண்ணனையும், இளிச்சவாயன் என்பது நரசிம்மரையும் குறிக்கும். ராமன் தசரத சக்கரவர்த்தியின் மகனாக பிறந்தவர். ஆனாலும் தந்தையின் சொல் கேட்டு வனவாசம் சென்று ஏழையாகவே வாழ்க்கை நடத்தினார். அவரே கிருஷ்ணாவதாரத்தில் பசுக்களை மேய்க்கும் இடையராக இருந்தார். நரசிம்ம அவதாரத்தில் உக்கிரமான சிங்கப்பல்லுடன் வந்து இரணியனை சம்ஹாரம் செய்தார். இதைதான் இளிச்சவாயன் என்று குறிப்பிட்டார். இளித்த என்றால் வாயை திறந்தது என்று அர்த்தம். அவருடைய அந்த சிங்க முகம் எப்பொழுதும் சிரித்த முகமாக இருப்பதால் அதை இளித்த வாயன் என்று அழைத்தார். இந்த மூன்று அவதாரங்களை வணங்கி நம் துயரங்களை களைவோம். சித்தர் சொன்ன அர்த்த புஷ்டியான வார்த்தைகள் இவைகள். நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கின்ற இந்த பகுதியிலே நான்காம் பாவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் எந்த விதமான படிப்பு அமையும் என்பதே இதனுடைய தொடர் நிலையாகும். கம்ப்யூட்டர் துறையிலே பிரகாசிக்க சுக்கிரன் புதன் கூடி அல்லது பார்வையிட வேண்டும். மேற்கூறியவாறு கிரகங்கள் நான்காவது வீட்டிலோ அல்லது 10வது வீட்டிலோ அமைய வேண்டும். மருத்துவர் சூரியன் நான்காம் வீட்டோடு அல்லது 10ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ள வேண்டும். செவ்வாய் பலம் பெற்றிருக்க 10ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் அவர்களால் டாக்டர் ஆக முடியும், மருத்துவ துறையிலே படிக்க முடியும். கேது பலம் பெற்றிருக்க சித்த வைத்தியத்தை படிப்பீர்கள். ராகு பலம் பெற்றிருக்க மருத்துவ படிப்பு படிக்க முடியும். ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றாலும் புதன் பலம் பெற்றிருந்தாலும் நான்காம் அதிபதியினுடைய பலம் பெற்றிருக்க சூரியன் சந்திரன் ராகு அல்லது கேதுவோடு இருக்க மருத்துவ படிப்பை படிக்க முடியும். சூரியன் நட்சத்திர சாரத்திலே கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் போன்ற சூரியனுடைய சாரத்திலே செவ்வாய் இருக்க மருத்துவ படிப்பு வரும். மேற்கண்ட அமைப்புடன் சந்திரன் தொடர்பு கொண்டிருக்கின்ற அந்த பட்சத்திலே மனநல மருத்துவராக, அதாவது சைக்காட்ரிஸ்டாக வர முடியும். சூரியன் இரண்டாவது வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க கண் மருத்துவராய் வர முடியும். ராகு இரண்டாவது வீட்டிலே இருந்தால் பல் மருத்துவராய் வர முடியும். சூரியன் செவ்வாய் பலம் பெற்று ராகுவும் பலம் பெற்றிருக்க மேல் படிப்பிற்காக வெளிநாடு சென்று படிப்பீர்கள். மருத்துவ படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஐந்தாவது வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க குழந்தைகள் நல மருத்துவர் அல்லது பிரசவம் பார்க்கும் மருத்துவராய் இருப்பீர்கள் என்பதை தொடர்ந்து நாம் எந்த கிரகங்கள் நான்காவது பாவத்தில் இருந்தால் எந்த வகையான தொழில் படிப்பு அவர்களுக்கு பலிதமாகும் என்பதை நாளைய தினத்திலே நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியிலே கோச்சாரம் என்று அழைக்கின்ற இந்த பகுதியிலே ஆயில்ய நட்சத்திர பெயர்ச்சி, பணமழை. சூரியன் தன் வேலையை தொடங்கினார் ஆகஸ்ட் மாத உச்ச யோகம். சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி, நட்சத்திர மாற்றத்தால் சில ராசிகள் பெரிதும் பயனடைவார். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கும். ஒவ்வொன்று துறையிலும் நீங்கள் விரும்பிய வெற்றியை பெற வாய்ப்பு உள்ளது. சில ராசிகள் அதிலிருந்து அசுபமான பலனையும் பெறலாம். சூரிய நட்சத்திர பரிவர்த்தனை ஆகஸ்ட் 2024 ஜோதிட கணக்கின்படி கிரகங்களின் அரசனான சூரியன் ஆகஸ்ட் மாதம் ஆயிலியம் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். இதன் காரணமாக mithunam உள்ளிட்ட 2 ராசிக்காரர்களுக்கு பம்பர் பலன்கள் கிடைக்கும். ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. இது mesham முதல் meenam வரை 12 ராசிகளுக்கு ஒரு மங்களகரமான மற்றும் அசுபமான விளைவை கொடுக்கும். இந்து நாட்காட்டியின் படி சூரிய பகவான் ஆகஸ்ட் தொடக்கத்திலே நட்சத்திர மாற்றம் பெறுகிறார். ஆகஸ்ட் 2, 2024 இரவு 10:15 மணிக்கு சூரியன் பூசம் நட்சத்திரத்தில் இருந்து புறப்பட்டு ஆயிலியம் நட்சத்திரத்திலே சஞ்சரிப்பார். இது 12 ராசிகள். இதனால் நட்சத்திர அந்த பலன்கள் மாறி அசுப சுப பலன்களை பெறுவார். முதலிலே மிதுன ராசி. ஆயில்ய நட்சத்திரத்தில் சூரியனின் பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். வரப்போகும் ஆண்டிலே நீங்கள் ஒவ்வொரு துறையிலும் மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சமூகத்தில் மரியாதை உயரும், வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், வியாபார சூழ்நிலை வலுவாக இருக்கும், புதிய வருமான வழிகளிலே பண வரவு கிடைக்கும், வியாபாரத்தில் லாபம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும், தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியடையும், தொழில் வாழ்க்கையிலே வேலையிலே பாராட்டப்படும், பணம் சம்பாதிப்பதற்கு புதிய வாய்ப்புகள் அமையும், ஆன்மீக நடவடிக்கையிலே பங்கேற்பீர்கள், மனம் அமைதியாக இருக்கும், மன உளைச்சல் இருந்து நிவாரணம் கிடைக்கும். அடுத்தது கன்னிராசி. சூரியனின் நட்சத்திர அந்த பெயர்ச்சி அந்த மாற்றத்தால் கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். வரப்போகும் நேரத்திலே அதிர்ஷ்டம் ஒவ்வொரு செயலிலும் முழு ஆதரவு கிடைக்கும். இலக்குகளை அடைவதிலே வெற்றி பெறுவீர்கள். வேலையிலே எதிர்பார்த்த பலன்களை பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். நிலம் சொத்து விருத்திக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாட்டு பயணம் கைகூடும். தொழில் வியாபாரத்தில் சாதகமான சூழல் நிலவும். தொழிலிலே புதிய சாதனைகளை நிகழ்த்துவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். நிலம் வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. ஆகஸ்ட் 2 முதல் விருச்சக ராசிக்காரர்களுடைய சூரிய பகவானின் சிறப்பு ஆசீர்வாதத்தை பெறுவார். ஆன்மீக காரியங்களிலே ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார சூழ்நிலை வலுவாக இருக்கும். ஆளுங்கட்சியிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். தொழிலிலே வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சமூக கௌரவம் உயரும். வாழ்க்கையிலே ஒவ்வொரு துறையிலும் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைய முடியும். பழைய முதலீடுகளை நல்ல வருமானத்தை தரும். செல்வ மகிழ்ச்சியுடன் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் 12 ராசிகளுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். சொல்லுகின்ற கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. ஆகையால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுடைய வீட்டிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. அதுபோல பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சிகளில் சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலும் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டிலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலர் சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருந்தாலும் உடன் இருப்பவரும் உங்களுக்கு உதவுவார். எனினும் கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பணிபுரிவதிலே பணி சுமை குறைவது உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். ஓரளவு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவர். சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். ஓரளவுக்கு தேவையான பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் எந்தவித சிரமமும் இருக்காது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உணவு சம்பந்தமான ஒவ்வாமை பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. பயணங்களில் குறிப்பாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். சில பயணங்கள் அலைச்சலை தரலாம். அதனால் பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய போட்டியாளர்களை களத்தில் சந்திப்பீர்கள். அதிக தொழில் போட்டியின் காரணமாக சிலருக்கு நேரத்திற்கு உண்டு உறங்க முடியாத நிலை காணப்படும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களை பொறுத்த மாட்டில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உணவு சம்பந்த ஒவ்வாமை பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. பயணங்களில் குறிப்பாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில பயணங்கள் அலைச்சலை தரலாம். அதனால் பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்ளும். தொழில் வியாபாரத்தில் புதிய போட்டியாளர் களத்தில் சந்திப்பீர்கள். அதிக தொழில் போட்டியின் காரணமாக சிலரால் நேரத்துக்கு உண்டு உறங்க முடியாத நிலை காணப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களை பொறுத்தவரையிலே கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வராமல் பார்த்து கொள்ளும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பூர்வீக சொத்து விஷயங்களிலே சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்து நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்புகளை தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியிலே மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி தருவதை கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்பு தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியிலே மேலதிகாரியுடைய பாராட்டை பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டிலே சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கப்பெறும். நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பருக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கப்பெறும். நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அப்படியான பயணங்கள் மேற்கொள்ளும் சமயத்தில் அதை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்கள் உழைப்பை மதிப்பார். சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகளை அதிகம் சிலர் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகள் துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அப்படி பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்களுடைய உழைப்பை பாராட்டுவார். சக ஊழியர்களுடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகளை அதிகம் சிலர் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகளும் உண்டு. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் உண்டு. கவனம் தேவை.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும், கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தனை தொடர் நிலை வழிபாடு செய்தால் விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்காக சில செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினரிடம் ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். சிலருக்கு பெரிய தொகை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காணுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிலே திறம்பட செயல்படுவார். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்கு சில செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலனும் உங்களுக்கு தரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் பெரிய தொகைகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காணுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலருக்கு தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் திறம்பட செயல்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும்.
தடைகளை முறியடித்து சாதனைகளை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு நன்றாக இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையும் கூட மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வது மகிழ்ச்சியாக இருக்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய புது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.